ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிரன் வந்து அதாவது சுக்கிரன் வந்து பெயர்ச்சி ஆகிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக ராசியில இருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சுக்கிரன் வந்து எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்கன்னா பதினெட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு இரவு இரவு எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிரன். தமிழுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தை மாசம் நாலாம் தேதி வியாழக்கிழமை. இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி ஒவ்வொரு இந்த எல்லா ராசிகளுக்குமே வந்து எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்குறாரு அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். இதுக்கு முன்னாடி இந்த கிரகங்களுடைய அமைப்பு, சுக்கிர பெயர்ச்சி ஆகும்போது கிரகங்களுடைய அமைப்பு எல்லாமே எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்குவோம். இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும்போது லக்கணம் வந்து சிம்ம லக்கணத்துல பிறக்கிறாரு, பெயர்ச்சி ஆகிறாரு. ரெண்டுல கன்னில வந்து கேது, புதன், செவ்வாய், த சுக்கிரன் மூணுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசியில. சூரியன் வந்து மகர ராசியில இருக்காரு. சனி பகவான் கும்ப ராசியில இருக்காரு. ராகு மீனத்துல இருக்காரு. சந்திரன் குரு மேசத்துல இருக்காரு. ஒவ்வொரு கிரகங்களுக்குமே ஒவ்வொரு வகையான வலிமை உண்டு. சூரியன்னா என்ன வலிமை, சந்திரன்னா என்ன வலிமை, மற்ற கிரகங்கள் எல்லா கிரகங்களுக்குமே ஒவ்வொரு வகையான வலிமை உண்டு. நம்ம வந்து சுக்கிரனை வந்து மெயினா பாக்குறோம். இந்த சுக்கிரன் வந்து ஏன் இந்த நம்ம மெயினா பாக்குறோம் அப்படின்னா, ஒரு குடும்பம் வளர்ச்சி, உற்பத்தி, குடும்பம் வாழையடி வாழையா வளருது அப்படின்னு நம்ம கணக்கு பண்றோம் அப்படின்னா, ஒரு ஆணாக இருந்தால் சுக்கிலம் நல்லா இருக்கணும், ஒரு பெண்ணாக இருந்தால் ஸ்ரோனிதம் நல்லா இருக்கணும். அப்போ அந்த குழந்தை வாழையடி வாழையாக அது வளர்ந்து ஒரு குடும்பம் வந்து பெருகிறதுக்கான வாய்ப்பே வந்து அந்த சுக்கிரன் தான் கொடுக்குறாரு. குரு பகவானும் அதுக்கு முக்கியம். இருந்தாலும் சுக்கிரனுடைய கடமை, ஒவ்வொரு ஒவ்வொரு கிரகத்தினுடைய கடமைகள் அப்படி இருக்கு. அப்படிப்பட்ட இந்த சுக்கிரனாகப்பட்டவர் இந்த அதாவது பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் இரவுக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்படி பெயர்ச்சியாகி அவர் எந்த இடத்தை பார்க்கிறாரு, அதை பார்க்கறதுனால என்ன பண்ணலாம்? அதாவது சுக்கிரனுக்கு வந்து ஏழாம் பார்வைங்கிறது மட்டும்தான்.
அந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்தை எந்தெந்த கிரகங்கள் பார்க்குது, அப்படி பார்க்கறதுனால என்ன பலன் உண்டாகும்? அதாவது இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்சு இருபத்தி நாலு வந்துருச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில ராசிகள்லாம் வந்து படாத பாடுபட்டு தட்டு தடுமாறி இன்னைக்கு நல்ல நிலையில வந்து நிற்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் ஆயிடுச்சு. சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் அஸ்தமனத்துல இருந்தாலும் கொஞ்ச நாள் அதெல்லாம் அந்த காலகட்டமெல்லாம் தாண்டி இன்னைக்கு நல்ல நிலையில தனுசு வீட்டுல இருக்காரு. அது இல்லாம சனி பகவான் ஆட்சியில இருக்காரு. மேச வீட்டுல வந்து குரு பகவான் இது வரைக்கும் வக்ரத்துல இருந்தாரு. அந்த வக்ர நிவர்த்தி ஆகி இருக்காரு. இப்ப இப்படி இந்த கிரகங்களுடைய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சியானது இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, இந்த சிம்ம ராசி எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தனித்தன்மையை கொண்டவர்கள். இந்த கிரகங்களுடைய அடிப்படையிலே வந்து சூரியன் ராஜ கிரகம். அந்த கிரகத்தினுடைய அடிப்படையை அதை மையமா வச்சு எல்லா கிரகமுமே சுத்தி வர்றதுதான் இதனுடைய இயல்பு. அப்போ அந்த கிரகத்தை அடிப்படையா வச்சு பண்ணக்கூடிய ஒரு ராசிக்காரர்களுடைய நிலை எப்படி இருக்கும்? கண்டிப்பாக அவங்க ஒரு பத்து பேருனாலும் அவங்களுக்கு ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு அளவுக்கு ஒரு உயர்வான பதவியில கண்டிப்பா இருப்பாங்க. தரம் அந்த மாதிரி ஏற்படுத்திக்குவாங்க, இருக்கக்கூடிய இடத்தை அப்படி மாத்திக்குவாங்க, அந்த மாதிரி கூட சொல்லலாம். சரி, இந்த உங்களுடைய இந்த சிம்மராசிக்கு வந்து சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணுக்கும் பத்துக்கும் உள்ள அதிபதி. நல்லா கவனமா கேட்டுக்குங்க. நம்மளுடைய சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே கடைசி வரைக்குமே பாருங்க. இந்த கடைசி வரைக்கும் பார்க்கறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா நட்சத்திர ரீதியா கூட நம்ம ஒவ்வொரு விஷயங்கள் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக பார்க்கக்கூடிய ராசிகள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளா அமையும். உங்களுடைய விதி ஜாதகத்துகளை முதல்ல பாருங்க. பார்த்து அதன் மூலியமா செயல்படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி தோல்விகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தோல்வியவே நான் சந்திக்கிறேன் அப்படின்னாலும் அவங்களுக்கு வெற்றிங்கிறது ஒண்ணு இல்லைன்னா வாழ்க்கையில சந்தோஷமே இருக்காது. அப்போ அப்படிப்பட்ட நபர்கள் யாரா இருந்தாலுமே உங்களுடைய விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு வச்சு பார்த்து அது மூலியமா செயல்படுறது உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை தரும். சரி, இந்த சுக்கிர பெயர்ச்சியானது, சுக்கிர பெயர்ச்சி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்களுக்கு மூணுக்கும் பத்துக்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய நான்காம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அஞ்சாம் இடத்துக்கு விருச்சக ராசியில இருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய லாபஸ்தானமான பதினோராம் இடத்தை ஏழாம் பார்வையா பார்க்கறதுனால என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்ப்போம்.
உங்களுடைய ராசியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சுக்கும் எட்டுக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். குரு பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருந்து, இது ரொம்ப பெரிய விஷயம். குரு பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாம் பார்வையா பார்க்குறாரு. அஞ்சாம் பார்வை என்பது, அதாவது குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை நம்ம சொல்றதுக்கான காரணம். சரி, அப்ப இவர் வந்து அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருந்து பதினோராம் இடத்தை பார்ப்பதினால், பதினோராம் இடங்கிறது லாபஸ்தானம். கண்டிப்பாக இந்த மறுமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும், ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டாகும், நல்ல வாய்ப்புகள். உங்களுடைய அஞ்சாம் பார்வையை பார்ப்பதினால் பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள், குலதெய்வ ஸ்தானங்கள், மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். குழந்தை பேரு சம்பந்தமா உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்க வாய்ப்பு உண்டாகும். அது இல்லாமல் வெளியூர், வெளிப்பயணம், காதல் திருமணங்கள் கைகூட வாய்ப்புகள் உண்டாகும் நிறையா. உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால, அவர் ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால திருமணங்கள் நீண்ட நாள், அதாவது இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வரைக்கும் கூட பண்ணாமல் நிறையா பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாருக்குமே வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை அப்பப்போ பயன்படுத்திடணும். இல்லைன்னா தட்டி தட்டிக்கிட்டே போயிடுச்சு அப்படின்னா வாழ்க்கையில வாழ வேண்டிய நேரங்கள் போயிடுச்சுன்னா அப்புறம் நினைச்சும் புண்ணியங்கள் இருக்காது. இந்த சுக்கிரனாகப்பட்டவர் ஒரு ராசியில வந்து நல்ல நிலையில இருக்காரு அப்படின்னா அவங்க வாழ்க்கை சீக்கிரமாவே நல்ல நிலைமைக்கு போயிடும். சுக்கிரன் பலவீனமாக ஒரு சில ஒருத்தருக்கு அமையுது அப்படின்னா அவங்க வாழ்க்கையில துன்பங்கள் உண்டாகும். குரு பகவான் நல்ல நிலைமையில இல்லை அப்படின்னா துன்பங்களை சந்திக்க வேண்டியது வரும். கிரகங்களுடைய அமைவை பொறுத்து தான் அவருடைய வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்கள் கண்டுபிடிக்கவே முடியும். அவருடைய ஜாதகத்தை பார்க்காம இந்த விஷயத்தை சொல்லவும் முடியாது இல்லையா? அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு சுக்கிர பகவான் நல்ல நிலையிலிருந்து செவ்வாய், சுக்கிரன், புதன் இது எல்லாமே ஒன்னா இருக்கக்கூடிய காலகட்டம் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பார்வை ஏழாம் பார்வை அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினோராம் இடத்தை பார்ப்பதினால் உங்களுடைய வரவு செலவுகள், ஒரு பைனான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருந்தால் பண வரவு செலவுகள் நிதானமாக செய்வது நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு வெளியில கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருந்திருந்துச்சு அப்படின்னா இப்போ லாக் ஆயிரும். அந்த லாக் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா கண்ட சனியினுடைய தாக்கம், கண்ட சனி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த கண்ட சனியினுடைய தாக்கம் இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சூழ்நிலைகள் இருக்கும், இந்த ஏற்றத்தாழ்வான விஷயங்கள் இருக்கும். சரி, இந்த ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நல்ல விஷயங்கள் நடக்கும். திருமண விஷயங்கள், குழந்தைகள் எல்லாமே நடக்கும். ஏழாம் பார்வையை முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால ஏழாம் இடம் மூணாம் இடம் வேலை செஞ்சால் ஏழாம் இடம் வேலை செய்யும், ஏழாம் இடம் வேலை செஞ்சால் பதினோராம் இடமும் வேலை செய்யும். அப்போ உங்களுக்கு எல்லா வகையிலையும் கைகூடி வரக்கூடிய ஒரு நேரங்களும் வந்துருச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாமே அப்படியே பெயர்ச்சி ஆகுச்சு. அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் பெயர்ச்சியானார். சனி பகவான் பெயர்ச்சியான உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் பெயர்ச்சியானார். குரு பகவான் பெயர்ச்சியான உடனே ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. இப்போ இந்த ராகு கேது எல்லாம் பெயர்ச்சியாகி, நான் சொல்றது திருக்கணித பிரகாரம், ராகு கேது எல்லாம் பெயர்ச்சியாகி குரு பகவான் வக்ர நிவ வக்ரத்துல இருந்தாரு. இந்த வக்ரமும் நிவர்த்தி ஆகி இன்னைக்கு வந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால எந்த விதமான குறைபாடுகள் இருக்காது. அந்த கடந்த ஒரு நடந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், வர வேண்டிய பணங்கள், குடுக்கல் வாங்கல், அப்போ எல்லாமே வந்து கைகூடி வரக்கூடிய நேரமா இருந்தாலும் தடை தாமதம் ஏற்பட்டு பெண்ணியில நின்னது எல்லாமே இனி வந்துடும். இந்த அஞ்சாம் இடத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ஒன்பதாம் பார்வையா பார்க்கறதுனால் ஒன்பது என்பது ஒரு உழைப்பு இல்லாத வருமானம், அப்பா வழி சொத்துக்கள், அப்பா வழியில கிடைக்கக்கூடிய பணங்கள், அப்பா பண்ண வரவு செலவுகள், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கில் கிடைக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு சாதகமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி சாதகமாக மாறுற நிலை வரும். அப்படி வருது அப்படின்னா அதை வந்து கரெக்டான நிலையில பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு வாழ்க்கையினுடைய தத்துவத்தை உணர்த்தும் இல்லையா? அப்போ இந்த குரு பகவானுடைய நிலை என்ன, இந்த சுக்கிரனுடைய நிலை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதாவது உலகத்துல உள்ள இன்பங்கள், ஆடம்பரமான வாழ்க்கை, பகட்டான வாழ்க்கை காரணமானவர் யாரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் தான். நம்மளுடைய ஒரு மனிதன், ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவர்களுடைய இது வந்து காம உணர்வுகள், அதாவது ரசனை, அழகு, அழகிய பொருட்கள், பணம், ஆடை, ஆபரணம், அலங்காரமான ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய காரகம். பணம், ஆடை, ஆபரணம், அலங்காரம், வாசனை திரவியங்கள், சங்கீதங்கள், பொழுதுபோக்கு, பள்ளியறை சுகம், ராஜபோகமான ஒரு வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை, அலங்காரமான ஒரு பங்களா எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம்.
அப்ப இந்த சுக்கிரனாகப்பட்டவர் ஒரு ஜாதகத்தில், விதி ஜாதகத்தில் நல்ல நிலையில இருக்காரா எப்படி இருக்காருங்கிறத வச்சுதான் ஒரு முடிவே நம்ம எடுக்க முடியும். இந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுக்கு அஞ்சாம் இடமான பாக்கியஸ்தானத்துல தான் இருக்கார். மூணாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு கைகூடும். அப்ப அந்த கைகூடும் போது அவங்களுடைய வாழ்க்கையில தொழிலில் வந்து நஷ்டத்தையே சந்திச்சவங்க ஒரு லாபத்தை சந்திக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அது எந்த வகையிலையும் கைகூடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதாவது சுக்கிரன் ஒரு பலம் இல்லாம பலவீனமா அமைகிறாரு அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா, அதாவது நீர் சமநிலை சுரப்பிகள், நீரழிவு நோய், பால்வினை நோய் போன்ற பலவற்றிற்கும் சுக்கிரன் தான் காரணம். அப்போ இந்த மாதிரி வியாதிகள் எல்லாமே வருது அப்படின்னா அதுக்கும் சுக்கிரன் தான் காரணம். அப்ப சுக்கிரனுடைய ஒரு அமைவை பொறுத்து நல்லவர் கெட்டவர், குழந்தை உண்டு குழந்தை இல்லை. ஆணாக இருந்தால் சுக்கிலம் நல்லா இருக்கணும், பெண்ணாக இருந்தால் சுரோனிதம் நல்லா இருக்கணும். அப்போ இந்த சு சுக்கிரன் ஒரு வகையில் ஆணுக்கு கெட்டு போகுது அப்படின்னா, ஆணுக்கா இருந்தாலும் பெண்ணுக்கா இருந்தாலும் கெட்டு போகுது அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் என்பது மிக மிக குறைவு. சுக்கிரன் நல்லா பலமாக அமைகிறார் அப்படின்னா அவங்க வாழ்க்கையில எல்லா வகையிலையும் சந்தோஷங்கள் கிடைக்கும். பணம், பதவி, புகழ், வீடு, பெரிய பங்களா, பணம், இதெல்லாம் எதுக்குமே குறையவே இருக்காது. அந்த அவரவருடைய விதி கர்ம வினையை பொறுத்து தான் அந்த கிரகங்கள் அமையும். போன ஜென்மத்துல நம்ம என்ன பிறப்பு எடுத்தோங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அந்த பிறப்பினுடைய அம்சம்தான் இது. இந்த பிறவியில நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள் எல்லாம் அனுபவிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒவ்வொரு கிரகமும் அதுக்கும் காரணம் உண்டு. அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு இந்த சுக்கிர பயிற்சியானதும் சரி, இந்த குருவினுடைய பார்வையும் சரி, ஒரு நல்ல மாற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். இந்த மகம், பூரம், உத்திரம் மூன்று நட்சத்திரங்கள் இந்த சிம்ம ராசியில. இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது இந்த மக நட்சத்திரக்காரர்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய செயல்பாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குறும்புத்தனம், சேட்டை அதிகமாக தான் இருக்கும். ஒரு சின்ன பிள்ளையே இருக்கு, சின்ன பையிலே இருக்கேன் அப்படின்னா பொம்பளை பிள்ளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆணுக்கு நிகரான பேச்சுவார்த்தைகள், செயல்பாடுகள் எல்லா வகையிலையுமே இருக்கும். அப்போ அதை வச்சு சிம்ம ராசி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதுல வந்து ஒரு எடுத்துக்காட்டாக தான் நான் அதை சொல்றேன். எல்லாருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும், எல்லாரும் அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லை. ஒரு சிலருக்கு அந்த அமைவு என்னவோ அதை பொறுத்து நடக்கும். சரி, இந்த மக நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேதுவுடைய நட்சத்திரம். இந்த கேது பகவான் உங்களுக்காக இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல இருக்காரு. இந்த குடும்பஸ்தானத்துல இருந்தாரு அப்படின்னா அது பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கூட சுருக்குறது அவருடைய வேலை. அப்போ அந்த கேதுவுடைய காரகம் குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருந்தாலும் அதுவும் குருவினுடைய பார்வையினால சுமூகமாக ஏற்படும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெற்றி காலங்கள் உண்டாகும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரன் வந்து எப்படி உங்கள் ஜாதகத்தில் இருக்காருங்கிறத வச்சுதான் உங்களுடைய வாழ்க்கை சுகபோகமானதா அப்படிங்கிறத கணக்கெடுக்க முடியும். உங்களுக்கு குழந்தை பிறப்பு உண்டு, குழந்தை பிறப்பு இல்லை, இல்லை டெஸ்ட் பேபி நீங்கள் பண்ணிக்கங்க, இதெல்லாம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா எப்படி? அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் சுக்கிரன் வந்து நல்லா இல்லை, கெட்டு போயிட்டாரு அப்படிங்கிறத தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த மாதிரி சொல்லுவாங்க, இல்லைன்னா சொல்ல மாட்டாங்க. இதில் வந்து இந்த பூர நட்சத்திரம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரங்கிறனால சுயசாரத்தில் இருக்கிறனால அவங்க வாழ்க்கையில் எந்த காரணத்தை கொண்டும் வெற்றிங்கிற ஒரு விஷயத்தை தவிர தோல்விங்கிறது அதிகமாக சந்திக்க மாட்டாங்க. அப்போ வெற்றி வாய்ப்புகள் அவங்களுக்கு இந்த கண்டசனியே நடந்துக்கிட்டு இருந்தாலும் இந்த குருவினுடைய பார்வை இருக்க வரைக்கும் நல்லது நடக்க வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வந்து உத்திர நட்சத்திரம். இந்த உத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொந்த நட்சத்திரம் அது. அப்போ அவரோட வந்து மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவானுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அதாவது மகம் நாலு பாதம், பூரம் நாலு பாதம், உத்திரம் வந்து ஒன்று பாதம், மொத்தம் ஒன்பது பாதங்களை கொண்டது தான் ஒரு ராசி. அந்த ராசியில வந்து மகம், பூரம், உத்திரம் மூன்று நட்சத்திரங்கள். அப்போ உங்களுடைய இந்த உத்திர நட்சத்திரமானது எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து பேர் வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு ஹெட்டாக வேலை பார்ப்பாங்க. ஆளுமை திறன் கொண்டவர்கள். அவங்களுடைய வாழ்க்கையில வெற்றி தோல்விகள் எதாக இருந்தாலுமே சர்வசாதாரணமாக தனிக்காட்டு ராஜா அப்படிங்கிற மாதிரி அடிச்சு நொறுக்கி போய்கிட்டே இருப்பாங்க. பொதுவாகவே ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி நல்லா இருந்த லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் ஒன்றும் பண்ணாது. இதே லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் பார்த்தாலும் அவருக்கு ஒரு பலன் இல்லை. இது இயற்கையான ஒரு விஷயம். அப்போ இந்த ஒவ்வொரு கிரகங்களும் மாறும் நிலையை பொறுத்தும் மாறும். அதைத்தான் நம்ம விதி, கதி, மதி சொல்றோம். தசாபுத்தி காலங்களாக இருக்கட்டும், கோச்சாரம் இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடங்களா இருக்கட்டும், விதி ஜாதகமாக இருக்கட்டும், எதையுமே ஒரு பார்க்காம ஒரு முடிவுகள் எடுத்துட கூடாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பயிற்சியானது மிக மிக ஒரு நன்மையை தர வாய்ப்பு உண்டு. வாய்ப்புகளுக்கு நன்றி, வணக்கம்.